வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar karjanai. பொதுவாக அந்த குழந்தை வரம் கேட்டு நிறைய பேர் கோயில் கோயிலாக அலைவாங்க, நிறைய மகான்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பல பேருக்கு அது ஒர்க் அவுட் ஆகி நடந்துடும். இதனுடைய பேக்ரவுண்ட் ரகசியம் என்னென்னா, சைவ சித்தாந்தத்தில் தான் உங்களுக்கு அந்த தத்துவங்களை தொண்ணூத்தாறு தத்துவங்களை விளக்கும் போது இந்த வித்யா தத்துவம்னு ஏழு தத்துவத்தை சொல்லுவாங்க. இன்னர் இதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய தத்துவங்கள். அதை சொல்லி முடித்த உடனே இந்த வித்யா தத்துவம் வரைக்கும் வேதாந்தம் சித்தாந்தம் எல்லாம் ஒன்றா இருக்கும். அடுத்து ஒரு அஞ்சு வரும் சிவதத்துவம்னு, அங்கே தான் வந்து உங்களுக்கு வேதாந்தம் கலந்துக்கும். ஏன்னா சிவதத்துவம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அது பிரம்மம் பரபிரம்மம் அப்படி போயிடுவாங்க. அப்போ அங்கே மட்டும்தான் மாற்றம் ஏற்படும். ஆனால் நம்ம சிவநெறியில் அந்த சிவதத்துவத்தோடு தான் நம்ம கண்டினியூ பண்ணி ஆகணும். தொண்ணூத்தாறு தத்துவம் முப்பத்தாறு தத்துவத்தில் கடைசி அந்த அஞ்சு தத்துவத்தில் தான் உங்களுக்கு எல்லா ரகசியமும் இருக்கும். அதில் ரெண்டு விஷயம் வரும், சாதாக்கியம் ஈஸ்வரம் அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது பரவிந்து பரநாதம் அப்படின்னு வரும். இப்போ இது விந்து நாதம் என்பது ஆண் பெண்ணுக்கு இந்த மூலாதாரத்தில் சேரக்கூடிய பொருள். பெண்ணுக்கு நாதம் என்ற ஜெல்லு கருமுட்டைகளாக அது சேருது. ஆண்களுக்கு விந்து என்ற ஒரு பொருளாக அது சேர்கிறது. இது நம்ம தேகத்தில் சேர்றது இகவிந்து இகநாதம். பெண்களுக்கு இகநாதம், அதுதான் கருமுட்டை. ஆண்களுக்கு இகவிந்து. இப்போ அங்கே அதே வார்த்தை பரவிந்து பரநாதம்னு வருதே, அங்கே தான் அந்த சூட்சும ரகசியம் இருக்குது. நீங்கள் இந்த விந்தை கட்டி அந்த அஸ்வினி முத்திரைன்னு சொல்லக்கூடிய முத்திரையை பிடிச்சி அந்த குண்டலினி எழுப்புதல், வாசியோகம் செய்தல் போன்ற பயிற்சிகளை செஞ்சோம்னா முதுகுத்தண்டு வழியாக இந்த விந்து சக்தி முதுகுத்தண்டு வழியாக ஏறி உச்சிக்கு வந்து இந்த புருவ மத்தியில் வந்து சேரும். அங்கு வரும்போது நிலம் நீராக இருந்தது நெருப்பாக மாறும், ஒளியாக மாறிடும். அந்த ஒளிக்கு பேர் தான் பரவிந்து. சரிங்களா? ஞானியர் அந்த பரவிந்து உடைய ஒளியை புருவ மத்தியில் வச்சுருப்பாங்க. இந்த ஒளியை கண்டவர்கள் தான் உங்களுக்கு அந்த சமாதி நிலை அடைந்து இந்த கோயில்களையெல்லாம் இருக்குது. அது திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அப்போ அங்கெல்லாம் அந்த ஒளி பரவி இருக்கும். நாம் சொல்கிற பரவிந்து என்ற ரகசியத்தை தான் கிறிஸ்தவத்தில் இயேசுநாதரை வந்து சொல்லும்போது அவர் வந்து கன்னி மரியாளுக்கு பிறந்தார், ஆண் உறவு கிடையாது, அவருடைய ஆவி என்பது பரிசுத்த ஆவி என்று சொல்வார்கள். அந்த பரிசுத்த ஆவி தான் பரவிந்து. இப்போ முருகப்பெருமான் பிறந்தது சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து ஒளி போய் அதுலேருந்து தான் ஆறுமுகமாக அவர் பிறந்தார் அப்படின்னு இந்த கதை வரும். அந்த நெற்றியிலிருந்து போகிறது தான் பரவிந்து. இது பயங்கர ரகசியமான விஷயம்லாம் கிடையாது. யார் யாரெல்லாம் வாசி யோகம், குண்டலினி யோகம், எஸ்பெஷலி வாசி யோகம் பண்ணாலே குண்டலினி ஏறும் செய்கிறாங்களோ அத்தனை பேருக்கு அந்த பரவிந்து அங்கே வந்து ஒளியாக மாறிடும். இப்போ உதாரணமாக ஒரு கப்புள்ஸ், ஒரு தம்பதியர் வந்து ரொம்ப நாளாக எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு ஒரு மகான்கிட்ட வேண்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் திருநீர் கொடுத்து நீங்கள் அதை பூசிக்கங்க, திரு திருச்செந்தூர் போய் கும்பிடுங்க, உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் அந்த புருவ மத்தியை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணாலே இந்த பரவிந்துன்னு சொல்லக்கூடிய இந்த ஒளி இருக்கே அது அவங்களுக்குள்ளே போய் இன்னரில் ஸ்டோர் ஆயிரும். அப்போ அவர்களுக்கு அந்த உயிர் சத்து இருந்தாலும் இல்லாட்டியும் கர்மாப்படி அவர்களுக்கு மகப்பேறு இருக்கோ இல்லையோ, இந்த மகானோட பரவிந்து பரநாத சக்தியானது அவர்களுக்குள் நுழைந்து அவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாயிரும். கோயில்களை சுற்றி அந்த பரவிந்து பரநாத ஒளி இருக்கிறதுனால தான் அந்த மகான்கள் அங்கே இருக்க அடக்கமாக இருப்பாங்க. அங்கேயே பூஜைகள் நடக்கிறதுனால அது சுற்றி இருக்கும். அப்போ அங்கே போய் வணங்கினாலும் அது அவர்களுக்கு எஃபெக்டை உண்டாக்கும். இதான் ஒரு மகானை வேண்டினவுடனே எங்களுக்கு குழந்தை வரம் கிடச்சது, இந்த கோயிலுக்கு போனவுடனே குழந்தை வரம் கிடச்சது, இது எல்லாமே இந்த விந்து நீங்கள் நாம் வச்சுருக்கிறது, மனித குலம் வச்சுருக்கிறது மூலாதாரத்தில் பரவிந்து பரநாதம் வச்சுருக்கோம். மகான்கள் யோகியர் அதை சக்தியை முதுகு தண்டு வழியை ஏற்றி அந்த பரவிந்த ஒளியாக மாற்றி புருவ மத்தியில் வச்சுருப்பாங்க. புருவ மத்தியிலேருந்து சும்மா இது ஒரு ரகசிய ப்ராசஸ் தான், இதெல்லாம் நிரூபிக்க முடியாது. வேறு வந்தாங்க, நான் பரவிந்த பாய்ச்சினேன், அவங்களுக்கு குழந்தை வரம் கிடச்சிருச்சு, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எப்போ இறைவனுடைய அத்தனை சித்துகளும் ரகசியமானவையாக தான் இருக்கும். அதை நம்ம எப்போ வந்து அதை வந்து ஒரு விளம்பரமாக செய்கிறோமோ அப்போயே அதனுடைய சக்தி போயிடும். அதனால தான் எப்பயுமே சித்துகளை பெரிய மகான்கள் விரும்ப மாட்டாங்க. அதை செஞ்சு மக்களை மயக்கிற வேலை வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்வாங்க, ஆனால் யாருக்கும் தெரியாது. குழந்தை வரம் இல்லையா, குழந்தை வரம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பொருளாதார முடை இருக்கா, சும்மா அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒரு ரூபா கையில் கொடுப்பாங்க, சரியாயிரும். இப்போ நாங்கள் எம்ஜிஆர் ஆபிரகாம் லிங்கன் படத்தை தான் கொடுப்போம், அவங்களுக்கு பிக்கப் ஆயிரும். இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குறைபாட்டை, அந்த கர்மா குறைபாட்டை நீக்கி அதை கொடுக்கறது அதுதான். அதனால் ஆண்கள் யாராக இருந்தாலும் வாசியோகத்தை கற்றுக்கிட்டு விந்து ஸ்தம்பனம் செஞ்சு அதை கீழேயே தே தேங்க வச்சு நாரை விட்டுறாமல் அதை முதுகுத்தண்டு வழியாக தினம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் அந்த பயிற்சியை பண்ணால் போதும். அது முதுகுத்தண்டில் ஏறி நெத்திக்கு வந்துடும், பரவிந்தா மாறிடும். அப்போ யார் வந்தாலும் நீங்கள் சும்மா ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா போதும், அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் என்பது கிடைச்சிரும். ஏன்னா இறைவனுடைய அருளால் கிடைக்கும், அந்த ஒளியால் கிடைக்கும். அதுதான் பரிசுத்தாவின்னுவான். அதனால் இந்த தத்துவங்களின் ரகசியங்களெல்லாம் நீங்கள் சைவ சித்தாந்தத்தில் இருக்கும். ஐயா அதை எளிமையாக புரிய வைக்கிறேன், அவ்வளோதான். இல்லாட்டி உங்களுக்கு பரவிந்து பரநாத ரகசியம் தெரியாது, இது ஏதோ நமக்கு தே கேள்விப்படாத ஐட்டம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் வாழ்க்கை நடைமுறையில் நீங்கள் பின்பற்றக்கூடிய விஷயங்களை தான் தத்துவங்களாக வச்சுருக்காங்க. ஈசனை அப்படி தான் வகுத்து எளிமையாக வச்சுருக்காரு. எதுவுமே கடினமானதே கிடையாது. ஈஸ்வர தத்துவம் எல்லாமே எளிமையானது. அது தமிழில் தான் எளிமையானது என்பதை உணர்த்தி இருக்கிறது. மற்ற எங்கேயுமே அது ரொம்ப கடினமானதாக பயங்கரமாக சொல்லி மிரட்டுவாங்க. தமிழில், தமிழ் திருமறைகளில் அது எளிமையாக செஞ்சுருப்பாங்க, அவ்வளோதான். அந்த எளிமையை உணர்த்தும் வேலையை தான் எனக்கு ஈசன் கொடுத்துருக்கார். அதை நான் செஞ்சிகிட்ருக்கேன். எனவே பரவிந்து பரநாத ரகசியத்தை உணர்ந்து ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய விந்து நாதத்தை புருவமத்தி கொண்டு வந்து, ஆண்கள் நெற்றியில் பரவிந்தை கட்டியிருக்க வேண்டும் ஒளியாக, பெண்கள் நெற்றியில் பரநாதத்தை கட்டியிருக்க வேண்டும் ஒலியாக. அப்போ உங்களுடைய சொல்லுக்கு உங்களுடைய பார்வைக்கே ஒரு அந்த பவர் வந்துடும். அந்த குறைபாடு நீங்கி அவர்கள் நிறைவாக வாழ்வார்கள். அந்த வாழ்க்கை அமையட்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.